நமது kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம். நமது kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஏய் பாத்து பாத்து, ஐஸ்வர்யா கையை பிடிச்சிட்டு போ. ஹலோ சொல்லுங்கப்பா.
சந்துரு, இப்போ எங்கடா இருக்க?
நாங்க எல்லாரும் எக்ஸிபிஷன் வந்துட்டோம்ப்பா. அவங்க எல்லாரும் ஜாலியாக சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி பார்த்தது தான், அதனால தனியா ஓரமா உட்காந்துருக்கேன். சொல்லுங்க.
டேய், உங்க தாத்தா கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரா?
என்னப்பா சொல்றீங்க? எக்ஸிபிஷன் வாங்கன்னு கூப்பிட்டப்போ கால் வலிக்குது நான் வரலன்னு சொன்னாரு. இப்ப யார்கிட்ட கோச்சிட்டு போயிட்டாரு?
ஏய், உங்க அம்மா திட்டிட்டாங்க, அதனால கோச்சிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் விளக்கமா சொல்றதுக்கு இப்போ நேரம் இல்லை. நீ உடனே போ, பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருப்பாரு, போய் கூட்டிட்டு வா.
அப்பா நான் இப்ப எக்ஸிபிஷன்ல வேற இருக்கேனே, இவங்க எல்லாரையும் திருப்பி அழைச்சிட்டு வரணும்.
சரி, ஒன்று பண்ணு, நீ சூர்யாவுக்கு ஃபோனை போட்டு தாத்தா எங்க இருக்காரு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொல்லு.
ம் சரிப்பா, ஓகே.
சொல்லு சந்துரு.
டே சூர்யா, அப்பா தான் உங்ககிட்ட பேச சொன்னாரு.
அப்பாவா? என்ன விஷயம்டா?
டேய் தாத்தா அம்மா கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாருண்ணா. அவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். கண்டிப்பா இந்நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருப்பாரு. கொஞ்சம் பார்த்து எப்படியா கூட்டிட்டு வாடா. நான் எக்ஸிபிஷனுக்கு இவங்க எல்லாரும் கூடவும் வந்ததுனால என்னால போய் தேட முடியாது.
சரி ஓகேடா, வை, நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிடா, ஓகே.